நாங்கள் இப்போ கடற்கரையில் நிற்கிறோம். இதில் ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்கான ஏதாவது ஒன்று இருக்குமோன்னு பார்க்கலாமான்னு பார்த்தா சங்கு இருக்குது. சங்கு இப்போ நாங்கள் கன பேர் குறிப்பிட்ட கூடுதலான ஆட்கள் அந்த சங்கை உயிர் இல்லாத மாதிரி அதை தான் பார்த்துருப்போம். ரெண்டு மூணு சங்கு ஓடி தெரியுது. நாங்கள் அதை எப்படி உயிரோட மூவ் பண்ணுது, எப்படி அது இருக்குதுன்ற இந்த உருவ அமைப்புகள் அதை பார்ப்போம். இருக்கா சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. இந்த பாறைக்குள்ளே ஏதோ சத்தம் ஒன்று கேட்குது, என்னென்னு பார்ப்போம். வெயிட்டாக தான் கிடக்கு. ஐயா, ஒன்றுமில்லை. இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்ப்போமா? நான் நினைக்கிறேன் நண்டு ஒன்று நிற்குமான்னு நினைக்கிறேன். எஸ், ஓடு. இதுதான் சங்கு.
இது என்னது?
எப்படி நடக்குதுன்னு பாருங்க. மூவ் பண்ணுற விதத்தை பாருங்க, நல்லா அழகாக இருக்குது. கிண பேர் சங்கை பார்த்துருப்பீங்களா? ஆனால் அப்படி உயிரோடு இருக்கிறத பார்த்துருக்க மாட்டீங்க. நைஸாக மூவ் பண்ணுது பாருங்கள். கால் இல்லைங்க, அது பூச்சி மாதிரி, ஒரு பூச்சி மாதிரி தான் இருக்குது உள்ள. பார்த்தா தெரியும்.
தூக்கிறீங்க.
நான் இப்படி கவுட்டு வைக்கிறேன், ஆள் வேறு வேறு ஒரு சிறிது நேரத்தில் வெளியில் வருவேன். நான் வெயிட் பண்ணுவோமா? 1 2 3 4. அது பார்க்குறேன். இப்போ நாங்கள் பார்க்குறதுக்கு மேபி தெரியும்னு நினைக்கிறேன் நான்.
அப்ப தூக்கிறீங்க.
தெரிய வேண்டாம், நாங்கள் இப்போ பார்க்குறோம், என்னென்னு பார்க்குறோம். பூச்சி வருதாண்டு, சங்குக்கால அந்த பூச்சி வருதாண்டு
வந்து வந்து.
பாருங்க. அது சுவாசிக்குது போல. ஒரு வித்தியாசமான ஒரு சங்கம், மிக அழகாக இருக்குது. யாரும் மூவ் பண்ணி போகக்கூடிய மாதிரி ஓடி ஓடி போகிறார். எல்லாம் பிடிச்சி பார்ப்போம். என்ன மாதிரி ஓடு ஏதோ அனர்த்தத்தால் உடைஞ்சு போயிட்டு வெளியில் வந்துட்டு, கொஞ்சம் வெளியில் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் இருக்குன்னு நினைக்கிறேன். நான் அதை திருப்பி விட்டுட்டேன். கால்களை பயன்படுத்தி அது தன்னை நடக்கக்கூடிய மாதிரி மாற்றிக்கொள்ளும்னு நினைக்கிறேன்.
வடிவா வடிவா பார்த்தா தெரியும். அபாயத்தில் உள்ளே போயிட்டு திருப்பியும் வெளியில் வாரார். அதை பார்க்க ஒரு சிலந்தி அமைப்பாக தான் இருக்குது. சங்குக்குள்ளே இருக்கிற பூச்சி. சங்கை விட்டு வெளியில் வரான்னு நினைக்கிறேன். சேர்ந்த உறுப்புன்னு தான் நான் நினைக்கிறேன். சங்கம் பூச்சியும் சேர்ந்த மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக வெளியில் வராது என்று தான் நான் நினைக்கிறேன். பார்ப்போம், வேறு ஏதோ இல்லாட்டி டேர்ன் பண்ணி ஓடுவோன்னு பார்ப்போம். இப்படி இருக்க பாவமாக இருக்குது. ஒரு டேர்ன் பண்ணி விடுவோம். என்ன டேர்ன் பண்ணி விடுவோம், அது ஓடுதோன்னு பார்ப்போம். நாங்கள் டேர்ன் பண்ணி அவருக்கு ஓகே போடக்கூடிய மாதிரி விடுவோம். இல்லை டேர்ன் பண்ண நீங்கள் பார்த்தா தெரியும். இந்த கால்களை பயன்படுத்தி அது உருண்டு கொண்டு போகுது. இது தண்ணிக்கெல்லாம் இருந்தது, கடல் தண்ணிக்கெல்லாம் இருந்தது. நாங்கள் எடுத்து வெளியில் விட்டுனாங்க. ஒரு பாவமாக இருக்குது, கடலுக்கு விட்டுடுவோம் போட்டு. ஆனால் இது ஒரு சிறிது நேரம் வெளியிலையும் வாழும், மண்ணுக்கையும் வாழும், நீர்லையும் நிலத்திலையும் வாழக்கூடியது. நல்ல வேகமாக மூவ் பண்ணி போகுது. ஒரு சின்ன பூச்சி ஒரு பாரமான இதை தூக்கி கொண்டு வேகமாக போகுது. நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, பார்க்குறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது மாற்றங்கள் செய்ய வேண்டும் என்றால் கமெண்ட் பண்ணுங்கள், மாற்றங்களை செய்யலாம். Thank you so much.